வணக்கம், உமா கிருஷ்ணா, வெரிதா சிட் ஃபண்ட். இந்த வாரம் நம்ம இன்வென்ட்ரி மேனேஜ்மெண்ட் ரீட்டைல் பிஸ்னஸ்ல எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். இப்போ ரீட்டைல் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நம்ம மந்த் ஆன் மந்த் நம்ம சேலை வந்து அனலைஸ் பண்ணுவோம் யூஸ்வலாகவே. இப்போ நம்ம இதை பண்ணும்போது ஒரு வருஷத்துக்கு நம்ம மந்த் ஆன் மந்த் சேலை அனலைஸ் பண்ணும்போது எந்த மந்த்ல நம்ம சேல் அதிகமாக இருக்குன்றதை நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஸோ அந்த டேட்டா நம்ம எடுக்கணும் ஃபர்ஸ்ட். அது எடுக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளோட எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸ்ல இருந்தே ஒரு 20% சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடணும். இதை சேவ் பண்ணிட்டே இருக்கும்போது நம்ம அனலைஸ் பண்ணுவோம். அப்போ அந்த அனாலிசிஸ் எண்ட்ல வந்து எந்த சீசன்ல நம்மளோட பிஸ்னஸ் அதிகமா இருக்கு, சேல்ஸ் அதிகமா இருக்குன்றதை நம்மளால அனலைஸ் பண்ண முடியும். அந்த பிஸ்னஸ் அந்த டைம் டியூரேஷன்ல நம்ம அந்த பர்டிகுலர் ப்ராடக்டை ஐடென்டிஃபை பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா 80-20ன்னு ஒரு ரூல் இருக்கு. இதுல வந்து 80% நம்மளோட சேல்ஸ் வந்து 20% ஆஃப் our ப்ராடக்ட்ஸ்ல இருந்து தான் வரும். ஸோ அந்த 20% ப்ராடக்ட்ஸ் என்னென்ன நம்மளுதுன்னு சொல்லி நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். அந்த 20% ப்ராடக்ட்ஸ்ல வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் இன்வென்ட்ரியா. அப்போ நீங்க இன்வெஸ்ட் பண்ணும்போது அந்த பொருள் நீங்க அதிகமாக விற்க ஆரம்பிப்பீங்க. அப்போ உங்களோட ப்ராஃபிட்டு கட்டாயமா ஏறும். ஸோ இப்போ எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 500 கிளைண்ட் பேஸ் வச்சுருக்கோம். இந்த கேஸ் ஸ்டடியா நான் உங்களுக்கு ஒரு கிளைண்ட்டை பத்தி சொல்றேன். இவர் வந்து ஒரு புக் ஷாப் வச்சிருக்காரு. ஸோ புக் ஷாப்பை பொறுத்த வரைக்கும் 1 இயர் டேட்டாவை வந்து நாங்கள் அனலைஸ் பண்ணோம். அனலைஸ் பண்ணதுல வந்து ரெகுலராக போகிற சேல்ஸ் வந்து டியூரிங் the year நடக்கும். அது உங்களுக்கு 80%ஆக இருக்கும். 20% பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸுக்கு கேட்டர் பண்ணுவாங்க. ஸோ ஸ்கூல்ஸ்க்கு தேவையான புக் ரிக்குவயர்மெண்ட்ஸை அவங்க கொடுப்பாங்க. ஸோ அப்போ வந்து நாங்கள் எந்த மந்த்ல ஸ்கூல் சேல்ஸ் அதிகமாக இருக்குன்னு பார்த்தோம்னா டிசம்பர் மந்த்ல அவங்களுக்கு பிஓஸ் ரிலீஸ் ஆகுது, பர்ச்சேஸ் ஆர்டர்ஸ் அவங்க ஏப்ரல்ல சப்ளை பண்றாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா அவருக்கு சஜஸ்ட் பண்ணோம், நவம்பர் மந்த் நீங்கள் சிட்டு எடுத்துருங்க சார், எடுத்துட்டு ஆப்ஷன்ல நீங்கள் அந்த அமௌண்ட்டை வந்து இன்வென்ட்ரிக்கு யூஸ் பண்ணுங்க, பிரிண்டிங் ஆஃப் புக்ஸ் வந்து ஸ்கூலுக்கு தேவையான பிரிண்டிங் புக்ஸை வந்து அதிகப்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ கிளைண்ட்டும் நவம்பர்ல எடுத்து பிரிண்டிங்க்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே செஞ்சாரு அந்த கேபிட்டலை வச்சுட்டு. ஸோ அப்போ இன்வென்ட்ரி ஏற்றிட்டாரு, மார்க்கெட்டிங்கும் வந்து ஏத்துனாரு. ஏன்னா நம்ம வந்து புதுசாக நமக்கு ஸ்டாக் அதிகமாக இருக்கும்போது நிறைய ஸ்கூல்ஸ் அப்ரோச் பண்ண முடியும். ஸோ அப்ரோச் பண்ணி அவங்க நிறைய பிஸ்னஸ் அதுலேருந்து எக்ஸ்ட்ரா பிஸ்னஸ் எடுத்தாங்க. எடுத்துட்டு அதை அவங்க கேட்டர் பண்ணி பை ஏப்ரல் சப்ளை கொடுத்து திருப்பியும் அந்த கேபிட்டல்ல உள்ள பிஸ்னஸ் உள்ள எடுத்துக்கிட்டாங்க. இது மூலமா என்ன நடந்ததுன்னா அவங்க இன்வென்ட்ரி ஏத்துனாங்க, அந்த 20% அவங்க ஸ்கூல் பிஸ்னஸ் ஏறிச்சு, அப்போ அவங்களோட மார்ஜின்ஸ் ஏறிச்சு, ப்ராஃபிட்ஸ் ஏறிச்சு. ஸோ இது வந்து அவங்களே சேவ் பண்ணாங்க. அவங்க ஒரு ரெப்யூட்டட் டிரான்ஸ்பரண்டான சிட் ஃபண்ட் கம்பெனியில சேவ் பண்ணி அதை பாரோ பண்ணி அது மூலமா அவங்க பிஸ்னஸை க்ரோ பண்ணாங்க. ஸோ இது மாதிரி நீங்களும் உங்களோட பிஸ்னஸை நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி ஒரு சிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம், இன்வென்ட்ரியை ஏற்றலாம், உங்களோட ப்ராஃபிட்ஸை ஏற்றலாம், க்ரோ பண்ணலாம். Save, borrow, grow with Veritha. Thank you.